ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 26 புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஒரு சொல். பேசத் தெரிந்த மிருகம் மனிதன், அது அவனுடைய தனிச்சிறப்பு. மற்ற மிருகங்கள், பறவைகள் சப்தங்களாலும் சைகைகளாலும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கின்றன. மனிதன்தான் பேசும் பேச்சில் தன்னை யார் என்று அறிவிக்கிறான். நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் பொருள் பொதிந்ததாக உணர்வுள்ளதாகவும் இருக்க வேண்டும். இதையே திருவள்ளுவர் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலாச் சொல். பிறருக்கும் தனக்கும் பயனளிக்கும் சொல்லை பேச வேண்டும். பயன் தராத சொற்களை தவிர்க்க வேண்டும். நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் வைர சொற்களாக வேறொரு சொல் அதை வெல்ல முடியாததாகவும் இருக்க வேண்டும். இதை மற்றொரு குறளில் பாடுகிறார் திருவள்ளுவர். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. வார்த்தைகள் வலிமை மிக்கவை, வானை பிளக்கும் சக்தி படைத்தவை, மலையை நகர்த்தும் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு வாசகமும் திருவாசகமாக புகழ் மணக்க வேண்டும். நாம் ஒரு சொல் சொன்னால் அதை வெல்லக்கூடிய மற்றொரு சொல் இல்லை என்ற அளவில் அது இருக்க வேண்டும். பெரியவர்கள் ரத்தின சுருக்கமாக பசுமரத்தில் ஆணி அடித்தார் போல் பேசுவார்கள். அந்த ஒரு சொல் சொல்பவருடைய அறிவாற்றலையும் அந்த ஒட்டுமொத்த சூழலையும் வெளிப்படுத்துவதாக இருக்கும். ராம காதையில் அனுமான் சீதா பிராட்டியை அசோகவனத்தில் கண்டதை ராமபிரானிடம் வந்து தெரிவிக்கும்போது கண்டேன் சீதையை என்று கூறும் சொல் அனுமனின் மதிநுட்பத்தையும் விளங்கும் சொல்லாக அமைகிறது. ராமபிரான் சீதையை பிரிந்து ஆற்றொண்ணா துயரத்தில் உள்ளார். மனித உரு தாங்கிவிட்டால் தேவரானாலும் துக்கத்தை தாங்கியே தீர வேண்டும். ராமபிரானுடைய துயரத்திற்கு மருந்தாக கண்டேன் என்ற இனிப்பு மருந்தை முதலில் வைக்கிறார் அனுமன். துயரமான சமயங்களில் துயர் துடைக்கும் உச்ச செய்தியை கிளைமேக்ஸ் முன்பாகவும், மகிழ்ச்சியான சமயங்களில் உச்ச நிகழ்வை இறுதியிலும் வைக்க வேண்டும். இன்பம் நீடிக்க வேண்டும் அல்லவா? துயரம் உடனே களையப்பட வேண்டும் அல்லவா?
வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துப்பாவை ஒரு சொல் மந்திரமாக அருளினார்கள். அந்த ஒரு சொல் எவ்வளவு சக்தி வாய்ந்த நேர்மறை சொல். நாம் மற்றவர்களிடம் அன்போடு பேசும் முன்பும் இறுதியிலும் பயன்படுத்துவோமானால் எல்லா எதிர்மறை எண்ணங்களும் தொலைந்து வாழ்வில் வளம் பெருகும். வள்ளலார் அருளிய ஒற்றை மந்திரம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. சன்மார்க்கத்தின் சகல தத்துவங்களையும் அடக்கிய வள்ளலாரின் வாழ்க்கை தத்துவமான ஜோதி தரிசனத்தை சுட்டும் ஒற்றை சொல் அருட்பெரும் ஜோதி. பகவான் ரமணர் தன் பக்தர்களுக்கு அருளிய ஒற்றை சொல் மௌனமாயிரு. எல்லாம் பிராரப்த கர்மப்படியே நடக்கும். நடப்பதை நிறுத்த முடியாது, நடக்காததை எம்முயற்சிக்கினும் நடத்த முடியாது. இதுவே உறுதி. எனவே மௌனமாய் கர்மத்தை கடந்து செல் என்று உபதேசித்தருள்ளார் பகவான். மௌனம் மாபெரும் தவம். ஜென் குருமார்கள் ஒரு சொல் சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தனர். இறக்கும் தருவாயில் தன் சீடர்களுக்கு ஒரு சொல் சொல்லிவிட்டு போவார்கள். அதை அவருடைய சீடர்கள் வேத வாக்காக காப்பாற்றி பின்பற்றி மகிழ்வார்கள். ஒரு நாள் ஒரு சீடன் வந்து குருவிடம் வேண்டினான். சுவாமி, நான் பரதேசம் போகிறேன், எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்றான். குரு உடனே செத்துப்போ என்றார். பக்கத்தில் இருந்த மற்ற சீடர்கள், என்ன சுவாமி இப்படி அமங்கலமாக சொல்கிறீர்களே என்றார்கள். குரு புன்னகையுடன் பதில் சொன்னார். செத்துப்போ என்பது அமங்கலமான வார்த்தையல்ல. பரதேச பயணத்தில் அந்த சீடன் உலக அனுபவம் பெற்று அவருடைய அகங்காரம் செத்து ஞானியாக வர வாழ்த்தியதாக சொன்னார் குரு. நாம் சொல்லும் சொல் திருவாசகமாக அமையட்டும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.